குறைவான காலம் வாழ்ந்த ஒரு சமூகம் தான் எங்களுக்கு முன்னால வாழ்ந்த சமூகங்களோடு ஒப்பிடும் போது மிக குறைந்த கால உலகத்துல வாழ்றவனா முன்னையை உணர்ந்ததைப் பத்தி வரலாறு சொல்லுது

ஆய்வு காலம் அறுபதுக்கும் சில பேர் அதை முந்தி கூட அதற்கு சில பேர் அதோட முந்தி கொஞ்ச காலத்திலேயே வந்தார்கள் முந்தின முப்பத்த பத்தி வரலாறுகள் எழுதப்பட்டிருக்கிறேன் முன்னூறு வயசானவர் அப்பதான் வாழிப்பட்டு அறிஞ்சிக்கிறார் நான் முன்னூறு வருஷம் வாழ்வது கனவிலும் கூட நினைச்சிப்பாங்க

அதனால் அந்த சொர்க்கத்துக்கு மிகதியா போறோம் இல்ல நான் சொர்க்கத்துக்கு எல்லாத்தையும் முந்தி கொண்டு போவோம் எப்படி முந்திக்கொண்டு போகணும் ஆயிரம் வருஷம் உலகத்துல மாத்தவரை இவ்வாறு எப்படி அவனோட தொழுகை அவனோட காலத்துல அவனோட சரீரத்துல இருந்த நோன்பு அவங்க செய்த ஹட்டில எங்கள அப்படி எவ்வளவு அதிகம் செஞ்சுப்பாங்க

முன்தின உபத்திலுள்ளவர்கள் ஆயிரம் வருடத்தில் கூறிய ஒரு கட்சி எங்களை நாட்கள் நேரடியாக ஒரு சொல்றாரு நாங்க அவங்க நாங்க பார்த்தோம் ಅದೇ <coughs> <coughs>

துனியாவுல நாட்கள்ல மிக சிறப்பான பத்து நாள் மிக சிறப்பான இந்த எழுபது நாளும் சிறப்பான காலம் தான் நோபு இருந்து ஹஜ் பெருநாள் வரைக்கும் எழுபது நாள் நோபு பெருநாள் செவ்வாறு தலைப்புற ஹஜ் பெருநாள் உல்ஹுடைய பஞ்சாம்புர இந்த ரெண்டு மாதம் பத்து நாளைக்கு அஷ்ஹுருல் ஹஜ் ஹஜ்ஜுடைய மாதங்கள் பேரு பேர் ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு இஹ்ராம் பெற்றிருந்தா இந்த ரெண்டு மாசம் பத்து நாளைக்குள்ள தான் இஹ்ராம் வேற மாதங்கள் ஹஜ்ஜுக்கு இஹ்ராம் கட்டினாங்க உம்ராவுக்கு இஹ்ராம் கட்டலாம் ஹஜ்ஜுக்கு இஹ்ராம் கட்டுறவங்க நோம்ப பெருநாளத்திலேயே கட்டிடலாம் ஆனா ரெண்டு மாசம் பத்து நாள் இருந்து அவங்க இஹ்ராமோட இருந்து தலிச்சின் பிறகுதான் இஸ்லாம காரணம் ஏற்கனவே சிறப்பான காலம் அந்த சிறப்போடு சேர்ந்து அல்லாஹ் தலைமுறையில் இருந்து இன்னும் உயர்த்திறான் எவ்வளவு இருந்தா துனியாவிட மிக சிறந்த காலமாக இதை பத்தி குரானும் பேசி குரான பத்தி சொல்லப்பட்டு சகீஹான ஹதீஸ் ரேல பத்னாலா பத்தி சஹாபாகல மாமூல்ல இந்த பத்னாலா நீ அமலன பத்தி வந்து அல்லாஹ் ரஹ்மத் சூரatul ஃபஜ்ர்ல இந்த பத்னாலா பத்தி பேசினா வல் ஃபஜ்ரி வல யாலின அஷர் காலை பொழுது மீது சத்தியமா வல யாலின அஷர் 10 இரவுகள் மீது சத்தியமா அது எந்த பகுதின்னு சொல்லல எந்த பசியதா நான்டா தஸ்ஸீனுடைய உலமாக்கள் பலவிதமான கருத்துகளை சொல்லிக்கலாம் இது நம்மதான்ட கடைசி பத்த சொல்றானா அல்லது மகாமுடைய பத்த சொல்றானா அல்லது வேறு ஏதாவது குறிப்பிட்ட இரவுகளை வச்சு சொல்றானா ஆனால் தஸ்ஸீர் கலையில நிகழ்த்த அனுபவம் உள்ள பல சஹாபாக்கள்

நேற்று ஒரு நாளை பார்த்தோம் இந்த நாட்கள்ல நிறைய நல்ல சாலையான அமல்கள் ஆனால் இந்த ஆரம்பப்பட்ட நாட்களில ஒரு அடியான் செய்யக்கூடிய சாலையான அமலை பார்த்து அல்லாவுக்கு வரக்கூடிய முகப்பர் வேற காலத்துல செய்த அமல பாருங்க சிறப்பு செய்யக்கூடிய சாலையான் அவன் நற்கிரியைகள் நல்ல காரியங்கள் இதை செய்யக்கூடியவங்களோட தான் அவனோட இறக்கவர்கள் அவன்